நமது Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். குறிப்பாக இன்று இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வானிலை பதிவுகளும் உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன்களாக வந்து சேரும். அதனால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக நேற்றைய தினம் குமரிக்கடல் முதல் நம்மளுடைய தென்னிலங்கை வரை மிக நீண்ட பரப்பளவில் காற்று சுழற்சி வந்து நீடித்து வந்தது. இதன் காரணமாக தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்தது. குறிப்பாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிக அதிகபட்ச உச்சபட்ச மழையை பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு பகுதியில் இருபத்தாறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் பதிவான மிக அதிகபட்ச உச்சபட்ச மழை அளவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த இந்த நாள் இனி குறிப்பாக இன்றைய தினத்திலேயே நமக்கு தென் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், தென் கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் தற்போது தென்னிலங்கை முதல் நம்மளுடைய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி வரைக்கும் மிக நீண்ட பரப்பளவில் இந்த காற்று சுழற்சி நீடித்து வருது. இதன் காரணமாக தற்போது டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டிய புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது பொழிந்து வருது. குறிப்பாக புதுச்சேரி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது ஐந்து சென்டிமீட்டருக்கும் மேல் கூடுதலாக மழைப்பொழிவானது கொட்டி தீர்த்து வருகிறது. இனி வரும் மணி நேரங்களிலையும் புதுச்சேரி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் மற்றும் புயல் சின்னத்தின் எதிரொலியாக நமக்கு டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டிய புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகள், வடகடலோர மாவட்டங்கள், தெற்காந்திர பகுதிகளில் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் போன்ற டெல்டா கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் நமக்கு கனமழை பொழிவானது பதிவாகக்கூடும். ஓரிரு இடங்கள், ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவானது பதிவாக வாய்ப்பு உள்ளது. குறி அதே வேளையில் நமக்கு வட மேற்கு மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்லேயும் நமக்கு மாலை இரவு நேரங்களுக்கு பிறகு நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். கொங்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்று மாலை நேரங்களுக்கு பிறகு படிப்படியாக மழைப்பொழிவின் தீவிரம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக லேசானது முதல் மிதமான மழையாக அதிகரித்து பின்னர் இரவு நேரங்களுக்கு பிறகு நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். மாலை முதல் நமக்கு மழைப்பொழிவின் தீவிரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடும் கொங்கு மாவட்டங்கள். அதே வேளையில் நமக்கு மத்திய மாவட்டங்களையும் நமக்கு இனி வரும் மணி நேரங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நமக்கு இன்று முதல் வருகின்ற நாட்கள் வரைக்கும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மாத இறுதி நாட்கள் வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவானது தொடரக்கூடும். இதன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது.
குறிப்பாக இன்று மாலை இரவு நேரங்களுக்கு பிறகு தென் மாவட்டங்களில் மீண்டும் வடகிழக்கு பருவமழையானது தீவிரமடைய இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் பெய்த மழை அளவுகள் இன்றைய தினத்திலேயும் பதிவாகக்கூடும். குறிப்பாக மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து, நாலுமுக்கு போன்ற திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவானது இன்றைய தினமும் கொட்டி தீர்க்கக்கூடும். குறிப்பாக இருபது சென்டிமீட்டருக்கும் மேல் அதிகப்படியான மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு தூத்துக்குடி கடலோரம், திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி போன்ற கடலோர பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் என ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டத்தின் அநேக இடங்கள்லையும் வரும் மணி நேரங்களில் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக மாலை இரவு நேரங்களுக்கு பிறகு மழைப்பொழிவின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். பின்னர் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். இரவு முதல் இரவு முதல் நமக்கு விடிய விடிய மழைப்பொழிவானது தொடர தொடரக்கூடும். குறிப்பாக இந்த சுற்று மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும். அதனால் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம தென் மாவட்டத்தின் அநேக இடங்களையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு தென்கிழக்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிய சுமத்ரா தீவு அருகே நீடித்து வந்த அந்த காற்று சுழற்சி தற்போது வலுப்பெற்று இருக்கிறது, ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக. இதன் காரணமாக அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் மேற்கு நோக்கி நகரக்கூடும், மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக நமக்கு நல்ல அந்த புயல் சின்னமானது மேலும் தீவிரமடைந்து இலங்கைக்கு அருகாமையில் நீடிக்கும் பட்சத்தில் நமக்கு மீண்டும் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் ஒரு கனமழை பொழிவானது பதிவாக வாய்ப்பு இருக்குது. நான் வரும் நாட்களில் நான் அப்டேட் பண்ணுறேன். இதை பற்றியதான முழு விவரங்களை நான் எல்லாம் சமர்ப்பிக்கிறேன். தற்போதைக்கு நமக்கு தென்னிலங்கை முதல் நம்மளுடைய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நீடித்து வர நீடித்து வரக்கூடிய இந்த காற்று சுழற்சி காரணமாக தமிழகத்தில் நமக்கு மழைப்பொழிவானது தொடர்ச்சியாக பதிவாகக்கூடும். இதனால் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். மேலும் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு வருகின்ற மாத இறுதி நாட்கள் வரைக்கும் தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கக்கூடும் என்பதால் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நல்ல ஒரு விவசாயம் சார்ந்த பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே வேளையில் நமக்கு சம்பா ரக பயிர்கள், அதுக்கப்புறம் இன்னும் நெற்பயிர்கள், இன்னும் என்னென்ன விவசாயம் சார்ந்த பணிகளை நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்களோ அது சம்மந்தமான நீங்கள் பயிர்களை வந்து நீங்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் விதைக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு லாபத்தை தான் ஈட்டலாம். லாபத்தை ஈட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு இது என்னது ஈட்டி கொடுக்கும் இந்த மழைக்காலங்களில். அதனால் எந்த ஒரு விவசாயம் சார்ந்த பணிகளையும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் விதைத்து உங்களுக்கு லாபத்தை ஈட்டக்கூடிய வகையில் நீங்கள் எடுத்து எடுக்கலாம். அதே வேளையில் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் மாத இறுதி நாட்கள் வரைக்கும் தொடர்ச்சியாக தமிழக கடலோர பகுதிகளில் கடல் காற்றின் வேகம் மணிக்கு குறைந்தபட்சமாக முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சில சமயங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் கடல் காற்றின் வேகம் இருக்கக்கூடும். எனவே இன்று முதல் மாத இறுதி நாட்கள் வரைக்கும் மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் நீங்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் தென் கடலோர பகுதி மீனவர்கள் இன்று முதல் நமக்கு மறு அறிவிப்பு வரும் வரைக்கும் நீங்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். டெல்டா கடலோர பகுதி முதல் நம்மளுடைய தெற்காந்திரா பகுதிகள், வடகடலோர பகுதிகள் என ஒட்டுமொத்தமாக தமிழக கடலோர பகுதிகள் அனைத்து பகுதிகளுக்கும் மறு அறிவிப்பு வரும் வரை நீங்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.